நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யார் தெரியுமில்ல? நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது. அண்ணன் சீமான அதிகமா ரசிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான். எங்க அண்ணாதுரைக்கு பிறகு, எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு ஆம்பளை சீமான் தான் நேர்மையா பேசுறாரு. கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏன்ட திமுக காரன் எத்தனை பேர் சொல்லிருக்கா தெரியுமா? வானூர்தி நிலையத்துல ஒரு திமுகவுடைய ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா அவரை பதவி விட்டு தூக்கிடுவாங்க. அவர் சொன்னாரு ம் ம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ம் அப்படின்னு போறாரு. ஐம்பது பேர் கொதிச்சு போயிருக்கிறான். நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு பன்னெண்டு பேர் தான் பாராளுமன்றத்துல வாழ்கன்னு சொல்லியிருக்கிறான். மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு. உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக குள்ள. அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு. விக்ர நீங்க ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்க்கத்தானே போறீங்க. விக்கிரவாண்டி சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல் முடிவு வரும்போது திமுக கட்சிக்காரனை எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க முடிவெடுத்துட்டான். எத்தனை காலத்துக்கு அவங்க தாத்தன் உங்க அப்ப உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலேயே அதிகம். திமுக இருக்கக்கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, திமுக இருக்கிற வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டுருன்னு திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. படையாட்சி என்பது வேறு, பறையர் என்பது வேறல்ல. ரெண்டு பேரும் தமிழன் என்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க. அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது.